அனைவருக்கும் வணக்கம் வீடியோவில் உள்ள வீட்டை பார்ப்பதற்கு மட்டும் அழைக்கவும் மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும் இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது ஒரு பெட்ரூம் ஒரு ஹால் ஒரு கிச்சன் அட்டாச்சு பாத்ரூமோடு வந்துடும் ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட் ஒரு இண்டியன் டாய்லெட் இருக்குது யாருக்கு விருப்ப இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள் ஓனர் நம்பர் டைரக்டாக தரப்படும் நீங்கள் ஓனர்கிட்ட பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம் எந்த ஒரு புரோக்கர் கமிஷனும் கிடையாது யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்க வாசல் கிழக்கு பார்த்த வாசல் லொக்கேஷன் வந்து மதுரை தல்லாகுளத்துக்கு பக்கத்தில் வரும் மெயினான ஏரியா தான் வாடகை ஏழாயிரூவா அட்வான்ஸ் நாற்பதாயிரரூவா வரும் வீடு கபோர்டு ஒரு கூட இருக்குது யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள் கரண்ட்டு தண்ணி எல்லாமே தனித்தனி மீட்ரு தான் வச்சுருக்காங்க பைக் பார்க்கிங் இருக்குது ப வண்டி நிப்பாட்டிக்கலாம் வீடு நீட்டான வீடு தான் நார்மலாக இருக்கும் ஓரளவுக்கு ஒரு சின்ன ஃபேமிலி தங்கிக்கலாம் அப்படி இல்லைனா மெம்பர்ஷிப் ஆகிட்டு இந்த வீடியோட லிங்கை வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சி விடுங்க உங்களுக்கு ஓனர் நம்பர் நாங்கள் டைரெக்டாகவே தந்துடுவோம் விருப்பம் இருக்கவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள் லொக்கேஷன் மதுரை தல்லாவோலத்துக்கு பக்கத்தில் இருக்குது வாடகை ஏழாயரூவா கிழக்கு பார்த்த வாசல்